ஒரு அற்புதமான ஒரு நூலை இன்றைக்கு நாம் உலகம் முழுவதும் கொண்டு செல்வதற்கு காரணமாக, தமிழர்களுடைய பெருமை உலகம் செல்வதற்கு காரணமாக இருந்தவர் ஜியு போப்பர் அவர்கள் என்றால் அதற்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் ஜியு போப் அவர்களை எதிர்க்கிற ஆர்.என். ரவி அவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா, ஆளுநர் ஆர்.என். ரவி அவர்கள் சமஸ்கிருதத்தை மையமாக வைத்து சமஸ்கிருதத்தை மூல மொழியாக வைத்திருக்கக்கூடிய ஒரு கொள்கை உடையவர்களாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. பள்ளிக்கூட பாடப்புத்தகங்களை கூட தமிழ் மொழியுடைய ஆண்டு அப்படின்னு சொல்லும்போது அது கிமு 3ஆம் நூற்றாண்டு என்றும், அதே நேரத்தில் சமஸ்கிருதம் என்று சொல்லும் பொழுது அது கிமு 2000 என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ எப்பொழுதும் சமஸ்கிருதம் தமிழுக்கு மேலே இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் சரியாக முயற்சி செய்து பதிவு செய்து வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அப்ப தமிழுக்கு கீழ்தான் சமஸ்கிருதம் அல்லது தமிழிலிருந்து வந்ததுதான் சமஸ்கிருதம் என்று சொல்வதிலே மகிழ்ச்சி அடையக்கூடிய ஆர்.என். ரவி அவர்களை போன்ற அவருடைய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு தமிழ் மொழியினுடைய சிறப்பை உலகறிய செய்வது அல்லது தமிழ்தான் மிக முக்கியமான ஒரு மொழி, தமிழ்தான் இப்படிப்பட்ட அறம் சார்ந்த நூல் இருக்கிறது என்று உலகத்திற்கு அறிவிக்கும் போது அது எப்படிப்பட்ட கசப்பை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. சரி, ஏன் கால்டுவெல்லை குறித்த ஒரு கசப்புணர்வு இவர்களுக்கு ஏற்படுகிறது அப்படின்னு நாம அறிந்து கொள்ள வேண்டிய அவசியமாக இருக்கிறது. அவர் பள்ளி படிப்பையே முடிக்காதவர் இன்றைக்கு அவர் டாக்டர் பட்டம் பெற்றிருக்கிறார், முனைவர் பட்டம் பெற்றிருக்கிற சான்றிதழ் வரைக்கும் இன்றைக்கு சமூக ஊடகங்கள் வழியாக வெளியிடப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆகச்சிறந்த அறிவாளியாக செயல்பட்டவர் தான் பிஷப் கால்டுவெல் அவர்கள். கால்டுவெல் அவர்களுடைய பணி அப்படிங்கிறது ஏதோ இலக்கிய பணி, இலக்கண பணி மட்டுமல்ல, சமூக பணி, சமுதாய பணி என்று சொல்லி பல்வேறு கட்டங்களிலே பல்வேறு தரத்திலே அவர் செயல்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்மால் பார்க்க முடியும். அவருடைய செயல்பாடுகளில் கல்வி பணியாக பார்த்தீங்கன்னா தினமும் பணம் கொடுத்து பள்ளிக்கு அழைத்திருக்கிறார். ஒரு காசு கொடுத்து பள்ளிக்கூடத்திற்கு பிள்ளைகளை அழைத்து கொண்டு வந்து கல்வி கற்றுக் கொடுத்திருக்கிறார் பிஷப் கால்டுவெல் அவர்கள். அது மட்டுமல்ல, அவருடைய மனைவி பெண்களுக்கான உண்டு உறைவிடம் பணியை உருவாக்கி, பெண்களுக்கான கைத்தொழிலை உருவாக்கி அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு ஒளி வீசத்தக்கதான ஒரு அற்புதமான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். இப்படி பலதையும் செய்த கால்டுவெல் அவர்கள் அதையெல்லாம் மட்டும் செய்து போயிருந்தால் அவரை இவ்வளவு கசப்புணர்வோடு இந்த வலதுசாரி ஆதரவாளர்கள் அணுகியிருக்க மாட்டார்கள். அவர் செய்த மிக முக்கியமான பணி 1856வது ஆண்டு அவர் வெளியிட்டதான மிக முக்கியமான ஒரு வெளியீடு என்ன அப்படின்னா, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அல்லது தென்னிந்திய மொழிகளுடைய ஒப்பிலக்கணம் என்கிற ஒரு அற்புதமான புத்தகம். தமிழர்களுடைய வரலாறை, தமிழ் மக்களுடைய வரலாறை, தமிழினத்தினுடைய வரலாறை அல்லது திராவிட இனத்தினுடைய வரலாறை நாம் எழுத வேண்டும் என்று சொன்னால் அது கால்டுவெலுக்கு முன் கால்டுவெலுக்கு பின் அப்படின்னு தான் எழுதணும். ஏன்னா கால்டுவெலுக்கு முன்பு இங்கிருந்த தமிழினத்தினுடைய எண்ணங்கள், சிந்தைகள், செயல்பாடுகள், அவருடைய எல்லா விதமான அவருடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் வேறு. கால்டுவெலுடைய அந்த ஆராய்ச்சிக்கு பிறகு, அவருடைய அந்த அதிகாரப்பூர்வமான வெளியீட்டுக்கு பிறகு தமிழ் மண்ணிலே ஏற்பட்ட மாற்றங்கள், திராவிட மக்களிடத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் அப்படிங்கிறது வேறு. இந்த ரெண்டையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்பாக இங்கிருந்த தமிழ் மக்களாகட்டும், இங்கிருந்த திராவிட இன மக்களாகட்டும் எப்படிப்பட்ட எண்ணத்தில் இருந்தார்கள்? அவர்களெல்லாம் தங்களுடைய மொழியை குறித்த எந்த ஒரு பெரிய பெருமையும் அவர்கள் அடைந்திருக்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் அதை அறிந்திருக்கவில்லை, அதை குறித்ததான அறிவும் அவர்களுக்கு சென்று சேர்ந்திருக்கவில்லை. அப்படியானால் அவர்கள் என்ன நினைத்திருந்தார்கள்? தங்களுடைய மொழி என்பது ஒரு சாதாரணமானது, எல்லாவற்றுக்கும் தெய்வீகமானது சமஸ்கிருதம் மட்டும்தான் என்று அறிந்து வைத்துக் கொண்டிருந்த தமிழ் மக்களிடத்திலே, திராவிட இன மக்களிடத்திலே முதலாவது கால்டுவெல்லுடைய அந்த வெளியீடு தான் ஒரு விஷயத்தை சொல்லுகிறது. இல்லை இல்லை, இங்கே இந்திய தேசத்திலே மிக முக்கியமான ஒரு மொழி குடும்பம் இருக்கிறது. அந்த ஒரு மொழி குடும்பம் அது திராவிட மொழி குடும்பம் அல்லது பண்டைய தமிழ் மொழி குடும்பம். அவர் திராவிட மொழி குடும்பம் தான் அவர் அறிமுகப்படுத்தினார். ஆனால் இப்பொழுது நாம கீழடி போன்ற அந்த கண்டுபிடிப்புகள், அதற்கு பிறகு அதற்கு முன்பாக சிந்து சமவெளி கண்டுபிடிப்புகள் எல்லாம் வைத்து நம்மால் இப்ப சொல்ல முடிகிறது அது ஆதி தமிழினத்தினுடைய வரலாறு என்று நம்மால் சொல்ல முடிகிறது. ஆனால் அன்றைக்கு கால்டுவெல் அவருடைய காலத்திலே அப்படிப்பட்ட ஒரு பெரிய புதைபொருள் ஆராய்ச்சி எல்லாம் முழுமையாக வெளிவராத ஒரு காலத்திலே அவர் ஒரு இனத்தை ஐடென்டிஃபை பண்ணுகிறார். இங்கே ஒரு இனம் இருக்கிறது, அது திராவிட இனம் என்று. அப்போ திராவிட இனம் அல்ல, இன்னொரு இனம் எது அப்படின்னா அது சமஸ்கிருத மொழியை மையமாக கொண்ட ஆரிய இனம் என்கிற ஒரு இனம் இருக்கிறது. அது இந்தியாவிற்கு வெளியே இருந்து பிற்காலத்திலே, மிகவும் பிற்காலத்திலே உள்ளே வந்த ஒரு இனம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறார். இங்கிருந்த திராவிட இனங்கள் அவர்கள் பழங்காலத்திலே அவர்கள் வேறு பகுதியிலிருந்து இங்கே வந்து குடியேறி ஒரு மொழியை மையமாக வைத்து, ஒரு மொழி குடும்பத்தை மையமாக வைத்து இங்கே வாழ்ந்தவர்கள் தான் திராவிட இன மக்கள். அவர்கள் இந்த இடத்திலே குறிப்பாக அவர்கள் இந்தியாவினுடைய பல பகுதிகளில் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய மொழி அந்த திராவிட மொழி, அதிலே மிக மூத்த மொழியாக தமிழ் இருக்கிறது. அந்த தமிழ் எந்த மொழியும் சார்ந்து இல்லை, அது தனித்தமிழாக சிறந்து விளங்குகிறது என்ற உண்மையை உலகுக்கு உடைத்து காண்பித்தவர் பிஷப் கால்டுவெல் அவர்கள். அது வரைக்கும் தமிழோடு கூட பல சமஸ்கிருத எழுத்துக்களை சேர்த்துத்தான் பேசிக் கொண்டிருந்தோம். மணிப்பிரவாக நடை அப்படின்னு சொல்லி நாம் கூட பல நாட்களும் தமிழோடு கூட இணைந்து பல சமஸ்கிருத வடமொழி சொற்களை இணைத்துத்தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழுக்கு எந்த ஒரு மொழியினுடைய உதவியும் தேவையில்லை. தமிழ் தனித்து இயங்க வல்ல திராவிட மொழி குடும்பத்தினுடைய மூத்த மொழி என்பதை ஆதாரபூர்வமாக ஆணித்தரமாக நிறுவியவர் பிஷப் கால்டுவெல் அவர்கள். அவர்தான் சொன்னார், சமஸ்கிருதத்திற்கும் தமிழுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. தமிழ் அது ஒரு திராவிட இன மொழி குடும்பத்தை சேர்ந்தது, சமஸ்கிருதம் என்பது இந்தோ ஆரிய மொழி குடும்பத்தை சேர்ந்தது, அது இங்கு இருக்கக்கூடிய மொழிக்கும் சம்பந்தம் இல்லாதது என்பதை தெளிவுபட அதை அறுதியிட்டு கூறியவர் பிஷப் கால்டுவெல் அவர்கள். அப்போ தமிழ்தான் மூத்த மொழி, இந்த மண்ணின் மூத்த மொழி தமிழ்தான், இந்த மண்ணுக்கான மொழி மிக முக்கியமான மொழி தமிழ்தான், தமிழ்தான் தலைச்சிறந்த ஒரு அற்புதமான மொழி என்பதை உலகுக்கு அறிவித்தவர் கால்டுவெல். அப்பனா அதுக்கு முன்னாடி அப்படி யாருமே இல்லையா? இல்லை, அதான் ரொம்ப முக்கியமானது. அதுக்கு முன்னாடி தமிழைக்கான மகிமையை ஒளியை கெடுத்து கொண்டிருந்தவர்கள் தான் இங்கு இருந்தார்கள். தமிழ் படித்தால் வாய்ப்பில்லை, தமிழ் என்பது ஒரு சாதாரண மொழி, தமிழ் என்பது எந்த விதத்திலும் அது அரங்கத்துக்கு ஏறாத மொழி, கடவுளை துதிக்க பயன்படுத்தப்படாத மொழியாக இங்கே அது மறைத்து வைக்கப்பட்டு விட்டது. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், 8ஆம் நூற்றாண்டிலே பக்தி இலக்கியங்கள் எல்லாம் தமிழில் இருக்கிறதே, உண்மைதான். ஆனால் அதற்கு பிறகு அவைகள் என்ன ஆனது, அவைகளை எங்கே பயன்படுத்தப்பட்டது, அங்கே அவைகளெல்லாம் யார் பயன்படுத்தியது, அவைகளெல்லாம் யார் பேசியது, சாதாரண இங்கிருந்த மக்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய சாதாரண மக்களுக்கு எங்கே அது போய் சேர்ந்தது என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இங்கே பெரும்பகுதியான மக்கள் அப்படிப்பட்ட பல விஷயங்களை அறிந்திருக்கவில்லை. அப்படியானால் இங்க இருக்கக்கூடிய திருக்குறளே 200-300 வருடங்களுக்கு முன்பாகத்தான் இப்படி ஒரு இலக்கியம் இருக்கிறது அப்படிங்கிறதையே நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அங்க இருக்கக்கூடிய சங்க இலக்கியங்களும் சில குறிப்பிட்ட வருஷங்களுக்குள்ளாகத்தான் நம்முடைய கைக்கு வந்து சேருகிறது. அது வரைக்கும் அவைகளெல்லாம் எங்கோ ஒரு இடங்களிலே அவைகள் ஒளி இழந்தவைகளாக அவைகள் மறைந்து கிடக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் இன்றைக்கு இந்த தமிழ் இனத்தினுடைய மேன்மையை உலகறிய செய்தவர் பிஷப் கால்டுவெல் அவர்கள். அவர்கள்தான் இந்த தமிழை தனித்து இயங்க வல்ல தமிழை, தமிழ் இனத்தினுடைய பெருமையை உலகுக்கு அறிவித்த ஒரு அற்புதமான மனிதர். அதனாலதான் இன்றைக்கு வலதுசாரி அந்த ஆதரவாளர்களுக்கு என்னவாக இருக்கிறது, பிஷப் கால்டுவெல்லுடைய பெயரை கேட்கும் போது ஒரு அலர்ஜி ஏற்படுகிறது என்பது உண்மையாக இருக்கிறது. இன்னைக்கு நாம உண்மையை புரிந்து கொள்வோம். பிஷப் கால்டுவெல் அவர்கள் சமய பணிக்காக வந்த போதும் தமிழ் இனத்தினுடைய விடுதலைக்காக இங்கே தன்னுடைய உயிரையும் அர்ப்பணித்தவர். தன்னுடைய மரண நாள் வரைக்கும் இந்த மண்ணிலேயே அவர் வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் இந்த மண்ணுக்காக அர்ப்பணித்த ஒரு மகான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? அவர் ஏற்றுக்கொண்ட ஆண்டவராகிய Jesus Christ அவருக்கு கற்றுக் கொடுத்திருந்த மற்றவர்களுக்காக தன்னை அர்ப்பணிக்கிற அந்த அன்பை அவன் உணர்ந்து கொண்டிருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுபோலதான் ஒவ்வொரு மிஷனரிகளும் தன்னுடைய வாழ்க்கையை இந்த மண்ணிலே அர்ப்பணித்திருக்கிறார்கள். நிச்சயமாக இப்படிப்பட்ட பொய்கள் ஒருபோதும் ஜெயிக்காது. சத்தியமேவ ஜெயதே அப்படின்னு நம்முடைய இந்திய தேசத்தினுடைய ஸ்லோகத்தை வச்சிருக்கோம். வாய்மையே வெல்லும் அப்படின்னு சொல்றோம். நிச்சயமாக உண்மையை ஒருபோதும் ஒருவரும் ஒரு நாளும் மறைத்து வைக்க முடியாது. எவ்வளவு பொய்கள் வந்தாலும் வேதாகம் சொல்லுகிறது, சத்தியம் ஒருபோதும் என்ன செய்ய முடியாது, மறைக்க முடியாது அப்படிங்கிறது நம்மால் அறிந்து கொள்ள முடியுது. சத்தியம்தான் நமக்கு விடுதலை தரக்கூடியது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுவிக்கும் அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்வோம். நிச்சயமாக இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். God bless you.